ஆய் மக்களே, வணக்கமங்க. இன்றைய தலைப்புச் செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமைச்சர் பதவி பறிப்பு. யார் யாருக்கு பார்த்தீங்கன்னா, அமைச்சர் செந்தில் பாலாஜி, அமைச்சர் பொன்முடி ஆகிய இருவருக்கும் அவர்களுடைய அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டிருக்கு. காரணம், விஜயபாஸ்கர் ஊழல் வழக்கில் சிறை சென்று வெளியே வந்தப்போ அமைச்சர் பதவியில் தொடர மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஜாமீன் கொடுத்துருக்கு. ஆனாலும் இவர் அமைச்சர் பதவி கொடுத்ததுனால
ஆனாலும் தமிழ்நாடு அரசு வந்து மறுபடியும் செந்தில் பாலாஜிக்கு அமைச்சர் பதவி கொடுத்தாங்க. மீண்டும் அமலாக்கத்துறை வந்து கோர்ட்டை நாடி அமைச்சர் பதவியை பறிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பொன்முடி சைவம் வைணவம் மதத்தை பற்றி ரொம்ப அவதூறாக பேசியிருந்தார். இது முதலமைச்சருக்கு மிகப்பெரிய இடியாக விழுந்துருச்சு. இதனால் மக்களை எப்படி சமாதானப்படுத்தணும் தெரியாமல் அவங்களுடைய அமைச்சர் பதவியை பறிச்சிருக்காரு. இதனால் பொன்முடி கடும் மன உளைச்சலில் இருக்காங்க.
ஆய் மக்களே, வணக்கமங்க. இன்றைய தலைப்புச் செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமைச்சர் பதவி பறிப்பு. யார் யாருக்கு பார்த்தீங்கன்னா, அமைச்சர் செந்தில் பாலாஜி, அமைச்சர் பொன்முடி ஆகிய இருவருக்கும் அவர்களுடைய அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டிருக்கு. காரணம், விஜயபாஸ்கர் ஊழல் வழக்கில் சிறை சென்று வெளியே வந்தப்போ அமைச்சர் பதவியில் தொடர மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஜாமீன் கொடுத்துருக்கு. ஆனாலும் இவர் அமைச்சர் பதவி கொடுத்ததுனால
ஆனாலும் தமிழ்நாடு அரசு வந்து மறுபடியும் செந்தில் பாலாஜிக்கு அமைச்சர் பதவி கொடுத்தாங்க. மீண்டும் அமலாக்கத்துறை வந்து கோர்ட்டை நாடி அமைச்சர் பதவியை பறிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பொன்முடி சைவம் வைணவம் மதத்தை பற்றி ரொம்ப அவதூறாக பேசியிருந்தார். இது முதலமைச்சருக்கு மிகப்பெரிய இடியாக விழுந்துருச்சு. இதனால் மக்களை எப்படி சமாதானப்படுத்தணும் தெரியாமல் அவங்களுடைய அமைச்சர் பதவியை பறிச்சிருக்காரு. இதனால் பொன்முடி கடும் மன உளைச்சலில் இருக்காங்க.